பாரதியை தூக்கி பிடிக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள், குறிப்பாக நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள், முஸ்லிம் பெண்கள், பாரதியாரை தூக்கி பிடிக்கிற நீங்க பெரியாரை திட்டுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? பெரியாரை பேசுவதற்கும் பெரியாரை விமர்சிப்பதற்கும் தகுதி இல்லாத ஒரு கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. பெரியார் என்ன சொல்லியிருக்கான்ற ஒரு கொள்கையே அவருடைய சித்தாந்தமே புரியாத நீங்க இஸ்லாம் என்ற ஒரு பெயர் நீ வச்சுக்கிட்டு இஸ்லாமிய போன்று ஹிஜாப் அணிஞ்சு கொண்டு நீ பேசினா அதெல்லாம் உண்மையாயிடுமா? பாரதியே ஒரு RSS காரர் என்று இன்னைக்கு நான் பேசல, நான் பேசல, அன்னைக்கே பாரதி பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு? துருக்க தெற்க வணங்கக்கூடியவர்கள் துருக்க பயல்கள்னு சொல்லி ஒரு பாட்டு எழுதியிருக்காரு பாரதி. யாரு? இன்னைக்கு இல்ல, அன்னைக்கே ஒரு பார்ப்பனருடைய RSS உடைய சிந்தனைகளை, RSS உடைய கொள்கைகளை அன்னைக்கு பேசினவர் தான் பாரதி. அன்னைக்கே வெளிப்பட்டவர் தான் பாரதி. ஆனா பெரியார் அப்படி கிடையாது. பெரியார் அப்படி கிடையாது. பெரியார் என்ன சொல்றான்னு சொன்னா, இன இழிவு நீங்க இஸ்லாமிய மருந்துன்னு சொல்லி பெரியார் சொல்றாரு. நீங்க அந்த பெரியாரை விமர்சிக்கிறீங்க. ஏமா பாத்திமா, இருக்கக்கூடிய அபூபக்கரு ஒரு 4 முஸ்லிம் ஆட்களை வச்சுக்கிட்டு, உமாயூனு, பாத்திமா, அபூபக்கரு, இன்னொரு பாத்திமான்ற ஒரு பசங்களை வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ற? முஸ்லிம்கள் எல்லாம் பெரியாருக்கு எதிரானவர்களும் முஸ்லிம்கள் எல்லாம் பெரியாரை வந்து ஏற்றக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லி நீ பேசுற. உனக்கு பேசுறது கொஞ்சமா தகுதி இருக்கா? இந்த உமாயூனு, அபூபக்கரு, பாத்திமா என்ன பேசுற?
கருப்பையை அறுத்து வீசி, கருப்பையை அறுத்து வீசு. ஏன் கருப்பையை அறுத்து வீசணும்? உங்க அம்மா ஈவேராவை பெத்த அம்மா அதை செஞ்சிருந்தாங்கன்னா இந்நேரம் அந்த ஈவேரா தலைவலி எங்களுக்கு இருந்திருக்காது.
என்ன பேசுற? ஈவேரா தாய் வந்து கர்ப்பப்பை அறுத்திருந்தா ஈவேரா தொல்லையே வந்திருக்காருன்னு சொல்ற. இஸ்லாத்திற்கு எதிராக பெரியார் ஒரு இடத்துலையும் பேசலன்றதுதான் உண்மையான ஒரு விஷயம். அம்பேத்கர் அவர்கள் பௌத்த மதத்தை தழுவ போகும்போது பெரியார் சொல்றாரு, நீங்க அவ்வளவு பெரிய சட்டமேதை அம்பேத்கருக்கு பெரியார் சொல்றாரு, நீங்க வந்து பௌத்த மதத்தை தழுவுறதுக்கு முகமது நபியினுடைய அவருடைய மதத்தை நீங்க தழுவிருக்கலாம்னு சொல்லி யார் சொல்றா? பெரியார் சொல்றாரு. பெரியார் எந்த இடத்துலயும் முஸ்லிம்களுக்கு இழிவாக பேசல. பெரியார் வந்து கடவுள் இல்லைன்னு தான் சொன்னாரு. கடவுள் இல்லைன்னு சொல்றாரு முகமது நபியே. அவர் வந்து அல்லாஹ் தான் இறைவன்றாரு, நான் இறை தூதர் தான் என்று சொல்லி யார் சொல்றா? பெரியார் இஸ்லாத்தை பத்தி பேசுறாரு. இந்த பாரதி பேசினாரா? இல்ல கட்சியினுடைய தலைவரா இருக்கிறானே யார் அந்த மானங்கட்ட சீமான், அவன் என்ன பேசுறான்?
எந்த பிராமண எதிர்ப்பை காட்டி நீ திராவிட இருப்பை கட்டினியோ அதே பிராமண கடப்பாறை கொண்டு இந்த பாலடைஞ்ச கட்டடத்தை நான் இடிக்கிறேன்.
பிராமண கடப்பாறையை கொண்டு திராவிட கட்டிடத்தை இடிப்பேன்னு சொல்லி பேசுறான். ஆனா பெரியார் என்ன சொல்றாரு? இஸ்லாம் வந்து துருக்கியர்களோட மதமும் அல்ல, சவுதி அரேபியாவுடைய மதமும் அல்ல, இது திராவிட மதம் என்று யார் சொல்றார்? பெரியார் அன்னைக்கே சொல்றாரு. இஸ்லாம் வந்து துருக்கியில இருந்தோ சவுதி அரேபியாவில இருந்தோ இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு இது கிடையாது, அது திராவிட மதம். அது இனத்தால், அது வந்து இங்க வாழக்கூடிய மக்களை சாதி ரீதியாக எந்த பிரிவினையும் இல்லாத ஒரு மதம், அதுதான் திராவிட மதம் என்று பெரியார் என்னைக்கு சொல்றாரு? அன்னைக்கே பெரியார் சொல்றாரு. ஆனா உங்க கட்சி தலைவன் யாரு? சீமானு. அந்த பொம்பளை பொறுக்கி சீமான் என்ன பேசுறான்? என்ன பேசுறான் அந்த நாய்? பெரியாரை இழிவுபடுத்தி பேசுறான். ஆனா இந்த நாய் தான் இன்னைக்கு என்ன பேசுச்சு?
என்னுடைய ஐயாவன், என்னுடைய தாத்தன், நான் அவனுக்கு பேரன். ஈவிகேஎஸ் இளங்கோவனும் பேரன்னு போடுவான். நான் கொள்கை பேரன், நான் கொள்கை பேரன், நான் தான் நிஜம். எங்க ஐயா இருந்தா யார் உன் பேரன்னா என்னை தான் சொல்லுவார்.
இன்னைக்கு என்ன பேசுச்சு? பெரியார் என்னுடைய தாத்தன், பெரியார், பெரியாருக்கு நான் தான் பேரப்புள்ள, பெரியார் உயிரோட இருந்ததார் சொன்னா அவர் என்ன கொள்கை பேரன் சொல்லி என்ன சொல்லியிருப்பார் சொல்லி இந்த நாய் தான் சொல்றான். பெண்களை இழிவா பேசுறாரு, பெண்களை இழிவுபடுத்துறாரு சொல்லி நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய பாத்திமா, நீங்க கேட்கக்கூடிய நீங்க, அபூபக்கரா இருக்கக்கூடிய பேசக்கூடிய நீங்க, இன்னும் நாம் தமிழருடைய தோழர்களுக்கு நான் கேட்கிறேன், அதே உங்க அண்ணன் சீமான் தான், அதே பொம்பளை பொறுக்கி சீமான் தான் என்ன பேசுறான்?
அருமை சகோதரிகள் வாகனம் ஓட்டுகிறார்கள், விமானம் ஓட்டுகிறார்கள், காவல்துறையிலே பணி செய்கிறார்கள், ராணுவத்திலே பணி செய்கிறார்கள். இதற்கெல்லாம் தோள் கொடுத்து தூக்கி நிறுத்தியவன் தந்தை பெரியார் என்ற ஒப்பற்ற தலைவன் என்பதை என் அருமை தாய்மார்களும்.
என்ன பேசுறான்? பெண்கள் பைக் ஓட்டுவதற்கும் பெண்கள் பிளேன் ஓட்டுவதற்கும் முழு மூச்சாக பாடுபட்டவர் பெரியார்னு சொல்லி நான் பேசல, உங்க அண்ணன் சீமான் நாய் தான் பேசுறான். பெரியாரை தூக்கி, பெரியாரை வாழ்த்தி, பெரியாரை ஏற்று, பெரியாருடைய பேரனாக நீ யார் பேசுனா? இந்த மானங்கட்ட பையன் தான் பேசுனான். இன்னைக்கு வந்து நீங்க எல்லாம் பெரியாரை ஏத்துக்க கூடாதுன்னு சொல்லி இந்த நாய் பேசுது. இஸ்லாமியர்களை இழிவாக பேசக்கூடியவன் நீ இன்னைக்கு முஸ்லிமா, நீ வந்து பெரியாரை நீ இன்னைக்கு இழிவுபடுத்துறிய, இவன் உங்க அண்ணன் சீமானுக்காக பேசுறிய. உங்க அண்ணன் சீமானு நம்ம முகமது நபி என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா?
2000 வருஷமா ஏன் இப்ப போய் சேவிக்கிற? ஆண்டவராக இயேசு இந்த இடத்திலே கர்த்தர் என்ன கற்பிக்கிறார் என்றால், இந்த இடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், ஏன் எல்லா இடத்திலும் சொல்லிட்டு இருக்க வேண்டியது இருக்கு? மறந்துருவான் ராஜா. அதனால என்ன பண்றான்? திரும்ப திரும்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துல இதை சொல்லியிருக்கிறாங்க. ஆண்டவராகிய இயேசு இந்த இடத்துல இப்படி சொல்லியிருக்காரு.
நம்ம முகமது நபி கூறுவீராக, முகமது நபி கூறுவீராக அடிக்கடி ஏன் சொல்றீங்க? செத்து போனது டேப்லிக்கலை ஏன் போடுறீங்கன்னு சொல்லி இந்த சீமான் தான் கேட்கிறாரு. அந்த வீடியோவை பாருங்க.
என்ன கேட்கிறான்னு சொன்னா, எதுக்கு நீங்க இயேசு கூறினார், இயேசு கூறினார், முகமது நபி கூறினார் சொல்லி நீங்க ஏன் சொல்றீங்கன்னு கேட்கிறான். நீங்க அடிப்படை முஸ்லிம்களுடைய அடிப்படையே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம காண்பித்த வழியெல்லாம் நம்ம போகணும்னு மார்க்கம் சொல்லுது. நீ போய் ஹிஜாப் அணிஞ்சிட்டு நம்ம எதிராக பேசக்கூடிய ஒரு RSS அடிவருதியாக இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய சீமானுக்கு ஆதரவா நீங்க எப்படி பேசுறீங்க? கொஞ்சம் நெஞ்ச பேச்ச பேசுறாரு
இஸ்லாத்து கிறிஸ்தவத்தை ஏற்றுவது தேவனின் பிள்ளைகள்னு, அது சாத்தானின் குழந்தைகளா மாறி பல ஆண்டுகள் ஆயிப்போச்சு.
சீமானு. சாத்தானுடைய பிள்ளைகளா எப்பயோ மாறிடுச்சு முஸ்லிம்கள் சொல்லி அன்னைக்கு இழிவா பேசுறாரு. சைத்தானுடைய பிள்ளைகளாக, சாத்தானுடைய பிள்ளைகளாக முஸ்லிம்களை இழிவுபடுத்தி பேசக்கூடிய இந்த சீமான் நாய்க்கு இன்னைக்கு ஆதரவா பூஜா தூக்கிட்டு நீங்க போறீங்க. பாரதியாரே ஒரு RSS காரர் என்று பேசிக்கிட்டு இருந்த காலம். பாரதியாரை பத்தி RSS காரர்களே புக் எழுதிருக்காங்க. பாரதியார் பார்ப்பான், பாரதியாரோட நிகழ்ச்சியில போயிட்டு தான் பிராமண கடப்பாறையை கொண்டு திராவிட கோட்டை இடிப்புன்னு சொல்லி இந்த அயோக்கிய பேசலாம். இதுக்கு அந்த பேசக்கூடிய இடத்துல அந்த பாத்திமான்ற ஒரு பொண்ணு உட்கார்ந்து கை தட்டுது. பாரதியார் இஸ்லாமியருக்கு எதிராகவும் இஸ்லாமியருக்கு எதிராக மட்டும்தான் பாரதியார் இருந்திருக்காருன்றதுதான் வரலாற்று உண்மை. பாரதியார் நீ தூக்கி பிடிச்சி பேசிட்டு இருக்க. பெரியார் ஒரு நாளும் முஸ்லிம்களுக்கு எதிராகவும் முஸ்லிம்களுக்கு எதிராக எந்த விஷயத்தையுமே பெரியார் பேசல. பெரியார் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் இஸ்லாத்தில் உண்டு. பெண்களுக்கு ஏற்றத்தாழ்வு கிடையாது, சொத்துல சம உரிமைன்னு சொல்லி இஸ்லாம் சொல்லுது. கடவுள் கிடையாது, பிறப்பால் எவனும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாதுன்றதை இஸ்லாம் சொல்லுது. எல்லாருமே ஒண்ணுதான்றதை இஸ்லாம் சொல்லுது. பெரியார் அதை எல்லா இடத்துலயும் பேசுறாரு. அதை உங்களுக்கு பொறுக்கல. இந்த RSS பாஜகவுடைய கைக்கூலியாக எங்க தலைவர் ஜவாஹர்லால் சார் சொல்லுவாங்க, அவன் வந்து மிகப்பெரிய ஒரு RSS B டீமாக சீமான் செயல்பட்டு இருக்கான்றதை எங்க தலைவர் அப்பயே சொல்லிட்டாரு. அது உண்மைதான். ஆனா அதை வந்து இன்னைக்கு திராவிடத்திற்கு ஆதரவாக முஸ்லிம்கள் வந்து வாக்கை வந்து உடைக்கணும், முஸ்லிம்களுடைய வாக்கை பிரிக்கணும்னு சொன்னா திராவிடத்திற்கு எதிராக இவங்களை பேசணும்னு சொல்லி இவங்க தான் நாங்க முஸ்லீமாவே எப்படி ஏத்துக்கிறது எங்களுக்கு தெரியல. ஏன்னா எங்களுக்கு எதிராக பேசக்கூடியவர்களை இவர்கள் ஆதரவாக பேசினான்னு சொன்னா நாங்க எப்படி அவரை நாங்க சொல்றது, அவன் பேர் தாங்கி முஸ்லீமா தான் இருப்பான்றதுதான் என்னுடைய பார்வையில தெரியுது. ஏன்னு சொன்னா அந்த அளவுக்கு இழிவாக ஒரு முஸ்லீம் பேர் கொண்டு பெண் முஸ்லீம் உடுத்தக்கூடிய ஹிஜாபை அணிந்து கொண்டு எவ்வளவு கேவலமாக ஒரு பெண் பேசுறான்னு சொன்னா இது மார்க்கத்துல அனுமதி இருக்கா? கேட்கிறேன்னா நீ பேசுறியே, பழனி பாபாவை பத்தி தூக்கி பேசக்கூடிய சீமான நான் கேட்கிறேன். பழனி சொல்லிட்டாரு.
எவன் அம்பேத்கரையும் பெரியாரையும் ஏத்துக்கலையோ அவனை நம்பாத. அது எவ்வளவு பெரிய அரசியல் கட்சியா இருந்தாலும் அம்பேத்கரை பத்தியும் பெரியாரையும் எவன் நம்பலையோ அவன் இந்திய மண்ணுக்கு சொந்தமில்லாதவன், அவனால் உனக்கு ஒரு ஆபத்து உண்டு என்பதை தெரிந்து கொள். எவன் அம்பேத்கர் வழியில் நடக்கிறேன், பெரியார் வழியில் நடக்கிறேன் என்று நடந்து காட்டுகிறானோ, அந்த கொள்கைகளை ஒத்துக்கொள்கிறானோ அவனை நம்பு. அம்பேத்கர் பெரியார்
எவ்வளவு பெரிய கட்சிக்காரனா இருந்தாலும் சரி, எவன் பெரியாரையும் அம்பேத்கரையும் ஏத்துக்கலையோ அவனை நீ வந்து ஏத்துக்காதன்னு சொல்லி பழனி பாபா சொல்லிட்டாரு. நீ பழனி பாபா தூக்கி பிடிச்சி பேசுற, உனக்கு தகுதி இருக்கா பழனி பாபா பேசுறதுக்கு? பழனி பாபாவை பேசுவதற்கு தகுதியற்றவர்கள் நாம் தமிழர்கள் தான், நாம் தமிழர்காரர்கள். நீங்க எப்படி பழனி பாபா பேசுறீங்க? உங்களால ஏத்தக்கூடாதுன்னு சொன்னவர் பழனி பாபா. நீங்க பெரியாரை இழிவுபடுத்தி பேசுறீங்க, ஒரு தாய் மதத்துக்கு திரும்புங்கன்றீங்க. எவ்வளவு இழிவாக எவ்வளவு கேவலமாக பேசக்கூடிய இந்த பொம்பளை பொறுக்கி சீமான அவனுடைய முகத்திரைய தினமும் கிழிக்கிறது தான் எங்களுடைய வேலை. வெறும் நீங்க முஸ்லிம் பேர்களை வைத்துக் கொண்டு முஸ்லிம் போன்ற ஹிஜாபை அணிந்து கொண்டதை வச்சு நீங்க பேசலாம். உண்மையான முஸ்லிம்களாக நாங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். பெரியாரிஸ்டுகளும் பெரியார் ஆதரவுகளும் நீங்க கோவப்படாதீங்க, நாங்க வரோம், நாங்க பேசுறோம். சீமானுக்கு ஆதரவாக பேசக்கூடிய அந்த முஸ்லிம் பேர் வைத்திருக்கக்கூடியவர்கள்ட்ட நாங்க பேசுறோம், நாங்க பேசுறோம் அவங்க கிட்ட, நீங்க பேசாதீங்க. அவர்களுக்கு பதில் நாங்க சொல்றோம். பாரதி யாருன்னு நான் சொல்றோம், இன்னும் அவங்க யார் யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்கெல்லாம் சொல்றோம். அவங்க அண்ணன் சீமான் பொம்பளை பொறிக்க சொல்றோம். என்ன சொல்லணுமோ இனிமே நாங்க சொல்றோம்ன்றத இந்த காணொலி வாயிலாக நான் சொல்லிக் கொள்றேன். நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெரியாரை இழிவுபடுத்தி பேசக்கூடிய ஒருவனையும் நாங்கள் இந்த மண்ணில் நாங்க இருக்கிற வரையும் விட மாட்டோம்ன்றத சொல்லிக் கொள்கிறேன்.